நல்ல விதவிதமான ரகரகமான குட்டிகளை கொண்டு வந்திருக்கீங்களா? இதெல்லாம் என்ன ரகமான குட்டிகள்?
ஆமாம், இது கோங்கு கிடாய்.
கோங்குக்கும் குறும்பைக்கும் என்ன வித்தியாசம்னே?
குரும்பம் தான் இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு கிடா நிற்கிது. நம்ம கருப்பு கிடாய் ஒரு சோள கிடாய், அதான் குறும்பு கிடா.
ஆமா ஆமா, அது குறும்பை. குறும்பை எப்படி இருக்கும்?
மற்ற எல்லாம் கோங்கு கிடாய்.
கலரா எப்படி?
கலர் இருக்கும், முடி.
முடி, ஓ அந்த சோல்டர் முடி இருக்குண்ணே. இதெல்லாம் எங்க உள்ள குட்டிகள்? நேட்டிவ் கர்நாடகா கோங்கு, கர்நாடகா குறும்பை.
கர்நாடகா
என்ன விலையில கிடக்கு? எத்தனை பல்லு?
கிடா ஒன்று இருபத்தேழு ரூபா, இருபத்தெட்டு ரூபா.
ம்
இந்த இந்த கிடா மட்டும் முப்பத்தி ரெண்டு ரூபா
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தேழு இருபத்தெட்டு அதில் கிடக்கு.
சொல்கிறோம், அனுசரித்து கொடுக்கலாம்.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எதுவும் விற்பனை ஸ்டார்ட் ஆச்சா எப்படி?
முப்பது கிடா கொண்டு வந்தோம், ஒரு ப பன்னெண்டு கிடா விற்றுருக்கோம்.
சரி,
பதினெட்டு கிடா கிடக்கு.
கிடக்கு. இதெல்லாம் இட மதிப்பு என்ன வரும்ண்ணே? இந்த கருப்பு சொன்னீங்கல்ல,
இந்த கிடா நாற்பது கிலோ இருக்கும்.
கறி எடையா உயிரடையா?
கறி எடை உயிரடை அறுபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
கறி எடை நான் அறுபத்தஞ்சு கிலோ. அப்போ அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கறி. எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரம்? பக்ரீத் வியாபாரம் சுமார் தான்.
ரொம்ப சுமார் தான்.
நீங்க சரி,
நாற்பது கிடா வித்துருன்னு சொல்லி கொண்டு வந்தோம், ப பன்னெண்டு கிடா தான் விற்றுருக்கு.
இது என்ன வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
ஆ வாங்கியிருக்கேங்க வளர்ப்பு.
வாங்கியிருக்கீங்களா?
ஆ ஆ முப்பத்தஞ்சு.
நிறைய உருப்படிகள் வாங்கியிருக்கீங்களா? முப்பத்தஞ்சு குட்டிகளா? எல்லாம் இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இதெல்லாம்?
இதான் நாற்பது நாள் குட்டி கிடக்கு, ரெண்டு மாதம் குட்டி கிடக்குண்ணே.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
பக்ரீத் வளர்க்கணே.
பக்ரீத் வளர்க்குன்னா இப்பதான் பக்ரீத் வருது, அதுக்குள்ள மறுபடியும் பக்ரீத்துக்கு வளர்க்குறதுக்கு வாங்கி.
அடுத்த அடுத்த வருஷம்ண்ணே.
அப்படியா?
ஆ
அப்ப இதுல இருந்து அடுத்த வருஷம் அளவுக்கு வள வளர்த்துருவீங்க.
வளர்ப்பாங்க. ஆமாங்க.
ரைட். மொத்தம் எத்தனை குட்டிகள் டார்கெட் வச்சிருப்பீங்க? இத்தனை குட்டிகள் நான் வளர்ப்பேன் என் தொழில் அப்படின்னா?
ஐம்பது குட்டி வரைக்கும் வளர்க்கணும்.
ஐம்பது குட்டி லிமிட்டு.
ஆ ஆமாம்.
சரி, கைத்தீவனம் தான் எல்லாம்.
ஆ கைது வந்தோம் மேய்ச்சல் வருங்க.
போன வருஷம் எவ்வளவு குட்டிகள் வளர்த்தீங்க வித்தீங்க?
போன வருஷம் பத்து தானே வளர்த்தேன் ஸ்டார்டிங்.
சரி, ஸ்டார்டிங்ல போன வருஷம் போன வருஷம் தான் ஸ்டார்டிங் பத்து குட்டி வளர்த்தீங்க.
ஆ ஆ ஆ
அது நல்லா சக்சஸ்ஃபுல் ஆகிட்டோம். அப்போ ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆ சக்ஸஸ்ஃபுல்ண்ணே.
என்ன விலை சொன்னாங்க? எப்படி?
பதினாறு ரூபா சொன்னாங்கண்ணே, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
பதினாறு சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு. ஆனா என்ன விலையில கிடக்கு?
ஆனால் ரெண்டு கடை அறுபது ரூபா சொன்னோம்னே, அறுபதாயிரம் ரூபா சொன்னோம்.
ரெண்டு கிடாய் அறுபதாயிரம்.
நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான் ஐம்பது ரூபாண்டா கொடுத்துருவோம்ட்டு இருக்கும்.
ஆ, அப்படி என்ன இந்த கடால?
இது வந்து கருங்கடை வந்து தோரணைக்கு பார்வைக்கு நல்லா ஒரு இதாக இருக்கும்.
ம் நான் கருப்பு கிடைக்காதும்பாங்களே என்ன செம்மறியில?
கருப்பு கிடைக்காது.
என்ன விலை வந்தா கொடுக்கலாம் அப்படின்னு பாக்குறீங்க?
விலை வந்து ஐம்பது ரூபாண்டா கொடுத்துருவோம்னே.
கடைசியா ஐம்பது ரூபானா கையில கொடுத்துடலாம். ஒரு குட்டி இருபத்தஞ்சு ரூபானா.
ஐம்பது ரூபாண்டா.
சரி, இட மதிப்பு என்னெல்லாம்? கறி எவ்வளோ இருக்கும்?
இடம் வந்து இருபத்தஞ்சி கிலோ விழுவோம்னே ஒரு கடை ஒன்று.
ஒரு கிலோ, ஒரு கிடா இருபத்தி அஞ்சு கிலோ கறி மட்டும் இருக்கும்.
ம் இருபத்தஞ்சி கிலோ விழுவும். ஆனால் இன்னைக்கு வந்து கிடாய் வந்து அதிகமாக வந்த கண்டு கொஞ்சம் குறைவாக இருக்குண்ணே.
ம் ஆ
இல்லைன்னா முப்பது ரூபாய்க்கு விற்று போடுவோம். குட்டி வந்து நிறையா குமிஞ்சு வச்சுங்கண்ணே.
ம்
வியாபாரி அதிகம், கடாய் அதிகம். இன்னைக்கு பண்டி அதிகமாக இருக்க முடியாது, அதிகமாக விற்க முடியாது, நல்ல விலை விற்க முடியாது. எல்லாம் எங்களை மாதிரியே வந்து ஒரு நூறு பேர் எக்ஸ்ட்ரா தானே வர்றோம்.
ஆனா மொத்தம் எத்தனை கிடாக்கள் கொண்டு வந்தீங்க?
ஏன்னா எட்டு ஒன்று தான், நாலு கொடுத்துருக்கு, நாலு இருக்குண்ணே.
நாலு இருக்கு, ரெண்டு இங்க இருக்கு, ரெண்டு அங்க பட்டியல அடக்கும்.
ஆமாண்ணே, அந்த இதில் கிடக்குண்ணே.
சரி, எப்படி பக்ரீத் விற்பனைகள்லாம் எப்படி இருக்கு?
பக்ரீத் விருப்பம்லாம் ஒன்றுமே கிடையாதுண்ணே. கிடாய் எக்கு தப்பாக வந்துருச்சு.
என்னென்ன சொல்றீங்க?
விலைகள் அவங்க ஏறி மாதிரி ஒன்றும் வாங்கலை.
ம்
நான் நாலு குட்டி விற்றதுமே வந்து ஆட்டுக்காரங்க தான் விற்றுருக்கேன்.
ஆ ஆனா கூட்டம் தாறுமாறா இருக்கு, கால் வைக்க இடம் இல்லையே.
ஒன்றும் கூட பக்ரீத்துக்கே விற்கலை. தாறுமாறாக இருக்குன்னு கிடாய் நிறைய வந்திருக்கு.
ம்
இந்த விலைவாசி ஒன்றும் கிடையாது. அதுல ஏறி வாங்குறவங்களும் யாரும் கிடையாது.
ம் ம்
எல்லாம் தலைகீழ இருபது ரூபாய்க்கு கீழே இருக்கான்னு தான் பார்க்காங்க. வந்து நம்ம வளர்த்த வளர்ப்பு அந்த அளவு இன்னும் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்குறது அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை.
ம் இல்ல.
ஏன்னா நம்ம பருத்தி விதை மக்காச்சோளம் போட்டு வளர்த்து பக்ரீத்தை விசேஷம் கிடையாது.
சரி, இது ரெண்டும் என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா அறுபது ரூபான்னா கொடுப்போம்ண்ணே.
கொடுக்குற விலையா சொல்ற விலையா?
கொடுக்குற விலை ஒன்று ரெண்டு ரெண்டு குறைச்சி கொடுத்தாலும் வந்தால் கொடுத்துருவோம், கொடுக்கலாம்.
அறுபது ரூபா. சரி, பக்கத்துல அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம். ஆனா வியாபாரியா எப்படி வளர்ப்பாளரா?
இல்லை, வளர்ப்பு, வீட்டு வளர்ப்பு, வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்பு தான். எத்தனை குட்டிகள் வளர்த்தீங்க?
நான் அஞ்சு கொண்டு வந்தேன்.
அஞ்சு. வீட்டை அஞ்சு வளர்த்ததே அஞ்சு தானா? சரி, இதானே மூணு கடைக்கு ரெண்டு வித்துருக்கீங்க.
ஆமாம், வித்தாச்சு.
சரி, இது இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க. எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க? எங்க வாங்குனீங்க?
இங்கேயே வாங்கினேன்.
ம் ம் எட்டு மாசம் வளர்ப்பு.
ஆடி மாதம் வாங்கினேன். ஓ, எட்டு மாதம் ஆகுது, ஒம்பது மாதம் ஆகுது, ஒம்பது மாதம் ஆகுது.
ஆ, பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு? இதெல்லாம் ரெண்டு பல்லு தானே?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு. அது ரெண்டு, அது பல்லு போடலை.
பல்லு போடலை. சூப்பர். இதெல்லாம் என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விலை கேட்குறாங்க? ஏற்கனவே வித்த குட்டியோட விலை என்ன?
ஒரு ஒட்டி வித்துச்சு இருபத்தி ஆறுக்கு.
ம் ம்
அது பதி பதினாலு ஐநூறு அந்த குட்டி.
சரி, சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இருபத்தி ரெண்டு சொல்றீங்க.
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன். ஆமாம் ஆமாம்,
என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
இருபது ரூபா வந்தால் கொடுப்பேன்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சு வேணா கொடுக்கலாம். இந்த மாதிரி செம்மறி குட்டிகள் வளர்த்து பக்ரீத்துக்கு விற்கிறது லாபம் இருக்கா?
இருக்கு, கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு உழைப்பு முடியாது.
கஷ்டப்படணும்னா எந்த மாதிரி சொல்றீங்க?
ஆ, தீவனம் வாங்கி போட்டு மேய்க்க மேய்க்கிறோம்ல.
ஓ, அது அதுலயே நேரத்தை செலவு பண்ணணும்.
ஆ ஆமாம், பாதி பாதி செலவு. வீட்டு.
ஆ,
ஐம்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தி அஞ்சுன்னு வாங்கியிருக்கோம்.
முப்பத்தி அஞ்சு. ஐம்பது ரூபா சொன்னது முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கோம்.
பரவாயில்ல, நல்லா குறைச்சிருக்கீங்களே.
ஆமாம், வாங்கியிருக்கோம்.
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
ம், ஆட்டுக்குன்னா ஏற்கனவே கடையில கடந்திருக்கும்ல.
ரெண்டு, ஆமாம், ரெண்டு கிடாய் கிடக்கு, இப்போ வேணும்னு வாங்கியிருக்கோம் அதை.
ம், இந்த கடாவோட சிறப்பு சொல்லுங்க.
ஆமாம்,
ஆட்டுக்கு வாங்குறது எப்படி பார்த்து வாங்குனீங்க?
ஆட்டுக்கு தான் பார்க்கணும், பல்ல பார்த்து பார்த்து காலு நேரம் நல்லா எல்லாத்தையும் பார்த்தா.
ஆ, இல்ல பல்லு நிறம் காலு தலை அப்படிலாம் பார்ப்பாங்கல்ல. ஆ, தம்பி சார் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என் சுப்லாபுரம்.
ஆ, என்ன எதுக்காக வந்தீங்க?
ஆடுவாங்க.
ஆ, ஒரு ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆமா.
வாங்கியாச்சா வாங்கலையா?
இல்ல வாங்கல.
ஏன்?
வாங்கல, இப்பதான் வந்தோம்.
சரி, ஆடை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்போ.
ஆமா.
ஆ, உன் பேர் என்னது? உன் பேர் என்னது?
கணேஷ்.
கணேஷ். இவங்க பேரு? அருண். ஓகே, நன்றி கணேஷ் அருண்.
நான் சுங்கோட்டையிலேருந்து வரேன். நாங்கள் ஒரு நாலு பேர் வந்தோம்.
ம்,
நாலு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி பிடிச்சி,
மொத்தம் எத்தனை குட்டிகள் பிடிக்கணும்னு பிளான்ல வந்தீங்க?
இல்லை ரெண்டு ரெண்டு குட்டி பிடி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி பிடிக்கணும் தான் வந்தோம்.
ஆ, இப்போ பிடிச்சாச்சா எப்படி?
இல்லை பிடிச்சாச்சு.
ஆ, எப்படி இருக்கு சந்தை? எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் சூடாக தான் இருக்குது.
ம், குட்டிகள் வரத்து?
வரத்து கொஞ்சம் நல்லா இருக்குது இன்றைக்கி. இன்னைக்கு கொஞ்சம் வரத்து கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம் ம் என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க?
ஆனால் கொஞ்சம் நான் நாங்கள் இருக்கோம்.
ஒரு குட்டிகள் இவ்வளவு தான் விலை இருக்கணும், இவ்வளவு இடம் இருக்கணும், அந்த மாதிரி.
நாங்கள் ரெண்டு குட்டி ஒரு முப்பது ரூபா முப்பத்தாயிரம் ரூபா வரும்னு பார்த்தோம்.
சரி
இப்போ ரெண்டு குட்டி சேர்ந்து நாற்பதாயிரம் ரூபா ஆகுது.
சரி, குர்பானிக்கு பிடிக்கிற கிடாக்கள்லாம் எப்படி இருக்கணும்?
எந்த குறை இது இல்லாமல் இருக்கணும்.
ம் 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 ஓ ஆ ம் அண்ணா, இதை வாங்கியிருக்கீங்களா?
குடிக்கலாம், வெள்ளாடும் கொடுக்கலாம், செம்பிலையும் கொடுக்கலாம், ஒட்டகம் கொடுக்கலாம், மாடும் கொடுக்கலாம், ஆடும் கொடுக்கலாம்.
ஆமாண்ணே, பதினாலு ரூபா முடிஞ்சது.
என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது? பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சங்கரன் கோயில்.
சங்கரன் கோயில். எத்தனை குட்டிகளை பார்த்தீங்க? இந்த குட்டிகளை எப்படி செலக்ட் பண்ணீங்க?
ஒரு நாலஞ்சு குட்டியை பார்த்தோம்.
சரி
இந்த குட்டி கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்தோன்னு எடுத்தாச்சு. நல்லா
சரி. பெஸ்ட்னா எப்படி, என்ன பெஸ்ட்?
கொஞ்சம் குட்டி பொட்டு குட்டி கொஞ்சம் நல்ல குட்டியா இருக்குன்னு பார்க்க அழகா இருக்கு.
ம் ம் இட மதிப்புலாம் என்ன இருக்கும் அதில்?
பானையில் பதினெட்டு.
சரி, இது ரெண்டும் என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா அறுபது ரூபான்னா கொடுப்போம்.
கொடுக்குற விலையா சொல்ற விலையா?
கொடுக்குற விலை ஒன்று ரெண்டு ரெண்டு குறைச்சி கொடுத்தாலும் கொடுத்துருவோம்.
அறுபது ரூபா. சரி, பக்கத்துல அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம்.
வந்தால் கொடுத்துருவோம்.
நாங்கள் தேனி மாவட்டத்துலேருந்து வரோம்.
ஆ, வாங்குறதுக்கு வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்குறதுக்கு வந்தோம்.
என்ன தேவைக்காக?
நான் மறுபடியும் விற்கிறதுக்கு தான் வியாபாரம் தான்.
மறுபடியும் தேனி சைடு போய் இந்த குட்டிகளை வாங்கி வைப்பீங்க.
ஏ ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இன்னைக்கு எப்படிண்ணா இருக்கு சந்தை? எப்படிண்ணா இருக்கு?
இன்னைக்கு நல்லா சூடு.
ஆ, எவ்வளோ ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஐம்பது ஆடு வாங்கியிருக்கோம்.
வாங்கியாச்சு. எல்லாம் இதானா?
ஆமாண்ணே.
விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
விலைவாசி கூடுதல், ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா கூட.
தம்பி, சந்தைக்கு வந்த கதையை சொல்லு.
மதுரை மாவட்டம்ண்ணே, மலையாங்குளம்ண்ணே.
ம், மொத்தம் சேர்ந்தா சொல்லு.
மலையாங்குளம் கெடா இது ஆட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்ண்ணே.
ம், ஆட்டுக்கு வாங்கியிருக்க. எப்போ வந்த, எத்தனை ம மணிக்கு வந்த, அதெல்லாம் சொல்லு.
ஒரு மணிக்கு வந்தோம்ண்ணே.
ம், எத்தனை குட்டிகளை பார்த்தீங்க? இந்த ஆடு ஏன் பிடிச்சிருக்கு?
நான் ஆட்டுக்குண்ணே.
ஆட்டுக்கு எப்படி பார்த்து வாங்கினேன்?
பல்ல பார்த்தாங்கண்ணே.
ம், பல்லு எத்தனை?
ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ விலை குறைச்சிங்க?
பதினெட்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
ம் ம் நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
பதினாலு ரூபா நாங்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்த? ரெண்டா?
ரெண்டு.
நீனும் உங்க அப்பா வந்தீங்களா?
ஆமா.
ரைட். அண்ணா சொல்லுங்கண்ணா, இந்த ரெண்டு குட்டியை பத்தி சொல்லுங்கண்ணே.
நாற்பது ரூபா சொன்னா முப்பத்தெட்டு ரூபாய் கேட்டு கேட்க
நாற்பது சொல்லி முப்பத்தி எட்டு வரைக்கும் வந்து
முப்பத்தஞ்சு கேட்காங்க. முப்பத்தெட்டுக்கு நான் கொடுத்துடலாம்.
முப்பத்தி அஞ்சுக்கு கேட்டாங்க.
ஆமாம், முப்பத்தி எட்டுக்கு நான் கொடுத்துடலாம்.
இன்னும் எவ்வளவு வரணும்னு எதிர்பார்க்கீங்க? முப்ப முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு எட்டு மூணு ரூபா.
இன்னும் மூவாயிரம் ரூபாய் வேணும்.
ஆமாம், இல்லை வீட்டு வளர்ப்பு தான்.
ம்,
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் குட்டி ரெண்டு வருஷம் குட்டி ரெண்டு வருஷம் ரெண்டு பல் ரெண்டு பல் போட்டிருக்கு.
ரெண்டு வருஷமா? பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு? முப்பத்தி எட்டு வந்தா ரெண்டையும் கையில கொடுத்துடலாம்.
முப்பத்தி எட்டுக்கு. ஆ
ரைட். நல்ல அட்டகாசமா நல்ல வளப்பா இருக்கு.
ஆமாண்ணா,
குறுக்குலாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு குறுக்கு. ரைட். இட மதிப்புலாம் என்னென்ன வரும்?
நாற்பது ரூபா வரும்ண்ணா.
நாற்பது நாற்பது ரூபா. இந்த மாதிரி பக்ரீத்துக்கு வளர்த்து விற்கிறது லாபம் இருக்கானே எப்படி?
நாற்பது இருக்குண்ணே இருக்குண்ணே லாபம் இருக்குண்ணே.
ஆ, மொத்தமா எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க வீட்டுல?
நாங்கள் வெள்ளாடு தான் பத்து வச்சிருக்கோம். இது ரெண்டு செம்பியாடு பக்கத்துக்காண்டி வளர்க்கணும்.
ஆ, என்ன நீங்களே கொண்டு வந்துட்டீங்க சந்தைக்கு?
அது சரி, நம்ம வீட்டில் இருக்குள்ள கொண்டு வந்து விற்க வந்தாச்சு.
ஆ, நம்மளே.
ஆமாம்,
சரி.
அங்கே விட இங்கே கொஞ்சம் இதாக போகல கேட்டார்.
கொடியங்குளம் செல்வின்,
கொடியன்குளம் கணேஷ்.
கொடியங்குளம் கணேஷ்.
கணேஷ் ஆமாம்.
ஆ, அண்ணா எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
அஞ்சு குட்டி கொண்டு
இந்த அஞ்சு குட்டியை பத்தி சொல்லுங்க.
அஞ்சு குட்டி பொட்டு குட்டி தெளிவாக வளர்த்துருக்கு. இது கை வளர்ப்பு கிடையாது, ஆட்டில் தான் மேயுது.
பக்கத்து.
ஆட்டில் தான் மேயுது குட்டினே. கை வளர்ப்பு குட்டிலாம் ரொம்ப கிடையாது. இது யார் போனாலும் நல்லா இருக்கும் குட்டி.
ஆ, சரி. இதெல்லாம் எத்தனை வருஷத்து கிடாய்கள்?
ஒரு வருஷம் கிடையாது.
ஒரு வருஷமா? பாக்க பார்க்க நம்ப முடியாத அளவுக்கு இருக்க கொம்பெல்லாம் பார்த்தா.
எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு. ஆமாம் ஆமாம், எல்லாமே பல்ல பிடிச்சி காட்டு, பல்ல பிடிச்சி காட்டுங்க.
எல்லா குட்டியுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான். வளர்ப்பு நல்ல வளர்ப்பு.
ஆமா, ரெண்டு பல்லு தான்.
ஆட்டு மேய்ச்சலையும் மேய்ச்சி கையறையும் வைக்கிது கொஞ்சம் லைட்டாக.
பரவாயில்லையா? ஆ, கொம்புல எத்தனை நேரம் உருவி இருக்கீங்க? இதெல்லாம்
இல்லை குறுங்கலாஞ்சில உருவலை உருவாமே இருக்கு.
உருவல உருவாம எப்படி இருக்கும்? வந்துருமா?
ஆமாம், நல்ல ஆட்டுல குட்டி.
ஆ ரைட். இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
சோடி அறுபத்தி ஏழு சொன்னோம்.
ஜோடி அறுபத்தி ஏழு, முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாம், எழுபது சொல்லி எம் எழுபத்தஞ்சு சொல்லி எழுபது சொல்லி இப்போ அறுபத்தி ஏழுக்கு வந்தாச்சு.
அறுபத்தி ஏழு சொல்லிங்க.
ஆமாம், இன்னைக்கு சந்தையில் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
எதுவும் கேள்வி வச்சாங்களா வைக்கலையா?
கேட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக கேட்டாங்க. நம்ம எதிர்பார்க்கறது கம்மியாக கேட்டாங்க.
பக்கத்துல வந்திருக்கா தூரத்துல கிடக்கா?
ஆமாம், நான் ரொம்ப எட்டத்தில் கேட்காங்க.
ரொம்ப தள்ளி கிடக்கோ?
ஆமாம்,
சரி, என்ன விலை வந்தா இறுதி விலை, இந்த விலை வந்தா கையில கொடுத்துடலாம் அப்படின்னா என்ன விலை? அறுபத்தி ஏழு.
அறுபத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலாம்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா குட்டிக்கு ஆயிரம் ரூபா குறைச்சி அறுபத்தி அஞ்சுன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இட மதிப்புனா என்னென்ன வரும்?
ஏன்னா உயிரடைக்கு எழுபது எழு எழுபது கிலோ இருக்கணும் உயிரடைக்கு.
ஒரு குட்டியா?
ஆமாம், குறைஞ்ச எழுபது கிலோ குறைய குறையாம இருக்கும்.
அப்ப கறி
கறிக்கு மொத்தம் நாற்பத்தஞ்சு கிலோ விடாது. நாற்பது கிலோ நாற்பது கிலோ விடாது ஐயா, நாற்பது கிலோ குறையாது.
ஒரு கிலோ நா ஆ நீங்க என்ன சந்தையை பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு சந்தை?
சந்தை கிடாய் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
கால் வைக்க இடம் இல்லையே.
முஸ்லீம்ஸ் யாரும் அதிகம் வரல. செம்பரி கிடாய் கொண்டு வந்தாங்க பூரா தலையில துண்டை போட்டு தான் உட்காந்துருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த ரேட்டே வேற. நம்ம இருந்தாலும் சொல்ல முடியாத பட்சம் வந்துட்டோம்.
ஆ
முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி நான் கொடுத்துட்டு போகணும்னு பார்த்தா நான் அவ்வளோக்குள்ள நம்ம நினைக்கிற வரைக்கும் அவங்க வரல.
வரல. ஆனா இந்த வீடியோ பார்த்துட்டு குட்டி வேணுங்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு தொண்ணூறு தொண்ணூத்தாறு அறுபத்தி மூணு.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு தொண்ணூறு தொண்ணூத்தாறு அறுபத்தி மூணு.
ஆமாம், இப்போ இது மகாராஜபுரத்தில் கிடக்கு.
இது எந்த இடத்துல கிடக்கு?
மணியாச்சி பக்கத்தில், வாஞ்சி மணியாச்சி பக்கத்தில் மகாராஜபுரம்.
மகாராஜபுரம். ஒரு ரெண்டு மயிலம்பாடி ஒரு பொட்டுக்குட்டி கிடக்கு. அண்ணா சொல்லுங்கண்ணே, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
எனக்கு விளாத்திலம் பக்கத்தில் சிங்கிள்பட்டி.
சரி.
என்ன ஒரு நாலு கடாய் கொண்டு வந்தேன்.
ஆ மூணு தான் இருக்கு, கொடுத்தாச்சு.
ஒரு கடாயை கொடுத்து மூணு இருக்கு.
சரி, இந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
இந்த கடாய் வந்து மேய்ச்சல் முறை அல்ல, எல்லாமே கை தீவனம் போட்டு தான் வளர்த்தோம்.
சரி, கைத்தீவனமா?
ஆமாம், மக்காச்சோளம்.
எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
இது ஒரு ஒம்பது மாதம் வளர்த்தோம். இது வாங்கும்போது ஒரு நாலு மாத குட்டி வாங்கணும்.
ஆ இப்ப வளர்த்தது
வளர்த்தது ஒம்பது மாதம்.
ஒன்பது மாசம்.
ஆமாம்,
என்ன விலைன்னா சொல்றீங்க, என்ன விலை கேக்குறாங்க?
இது எண்பது ரூபா சொல்கிறேன்.
மூணும் சேர்த்து மூணும் சேர்த்து எண்பதாயிரம்.
மூணு, ஆமாம், மூணு சேர்த்து எண்பதாயிரம் சொல்கிறேன்.
சரி, என்ன விலைன்னா கேக்குறாங்க?
கேள்வி ரொம்ப அது தலைகீழ தான் கேட்காங்க கேட்காங்க தலையில ஒரு அறுபத்தாறு வரைக்கும் கேட்காங்க.
தலைகீழன்னா ஐம்ப அறுபத்தி ஆறு வரைக்கும் வந்திருக்கு. எண்பது ரூபா சொன்னது அறுபத்தாறு வரைக்கும் வந்திருக்கு.
வந்திருக்கு. ஆமாம்,
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? இன்னும் இவ்வளவு வந்தா விட்டுறலாம் அப்படின்னு.
ஃபைனல்னா எழுபத்தஞ்சுன்னா கொடுத்துடலாம்னு
மூணும் சேர்த்து எழுபத்தி அஞ்சுன்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்னு முடிவு எடுத்தாச்சு.
ஆ ரைட்டு.
கடை ஆறு பல்லு போட்டிருக்கு. நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
ஆ
உள்ளூர்லேயே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டாங்க, கொடுக்கல.
சரி.
இப்போ சந்தைக்கு கொண்டு வந்திருக்கு.
ம்
கேட்க ஆளுங்க இல்லை, வியாபாரி தான் வந்திருக்காங்க நிறைய.
சந்தையில வந்து எவ்வளவு கேட்டாங்க?
முப்பது ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
ஆ எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
நான் முப்பத்தஞ்சு மேலே வந்து கொடுக்கலான்னு வாக்கேன்.
சரி, இது எத்தனை வருஷத்துக்குடா? எப்படி ஆட்டுக்கு எதுவும் போட்டுக்கலாமா?
இது ரெண்டரை வருஷம் கடை, ஆட்டு ஆட்டு விரட்டின கடை.
ஆட்டு வரணுங்கிறா.
ஆமாம், பல்லு ஆறு ஆறு பல்லு.
பல்லு எப்படின்னா இருக்கு? ஆறு பல்லு. இப்போ போட்டுக்கலாமா ஆட்டுக்கு? நம்ம ஆ
ஆ, ஆடுக்கு போடலாம்.
இன்னும் மூணு நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
இறுதியா என்ன விலை வந்தா விடலான்னு பாக்கீங்க?
அதான் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு வந்தவரை கொடுத்துடலான்னு.
முப்பத்தி அஞ்சு வந்தாலும் விட்டுறலான்னு பாக்கீங்க. தம்பி, இந்த குட்டியை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
ஆ, ஏன் இந்த குட்டியை வாங்கியிருக்கீங்க? பால் குடி குட்டியா இருக்க, வளர்க்குறதுக்குன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
வளர்க்க வளர்க்க இல்லை, பால் ஊற்றி வளர்த்தணுண்ணே.
பால் ஊற்றி வளர்த்துடலாமா?
ம்.
ம். இந்த குட்டியை ஏன் அப்படி செலக்ட் பண்ணிருக்கீங்க? அப்படி பால் குடி பால் கொடுத்து வளர்த்துடலாம் அப்படின்னு.
நல்ல கலரு பொட்டுல
ம். இல்லை லாபத்துக்காண்டி வாங்கியிருக்கீங்களா எப்படி?
லாபத்துக்கு வாங்கணும்.
ஆ ஆ இது எப்படி லாபம் கிடைக்கும் சொல்லுங்களேன். எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
மூணு மூணு மாதம்
எவ்வளோ கிடைக்கும் மூணு மாதம் வளர்த்தா?
எட்டு ரூபா ஒம்பது ரூபா போகும்.
அவ்வளோ விரும்ப. அப்போ பால் செலவு?
பால் செலவு மாடு இருக்கு.
மாடு இருக்குது. ஆ சரி, இப்போ இது எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா வியாபாரி என்ன சொன்னாங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு நாங்கள் நாங்கள் ரெண்டு.
ஆ, ஐநூறுரூவா தான் குறைக்க முடிஞ்சதோ?
ஆமாம்.
ரைட்.
இப்போ அஞ்சு கடை எடுத்திருக்கோம்ண்ணே.
ஆ சரி,
இப்போ நம்ம ஊர் பாம்பு கோயிலில் ஒரு நாற்பது கடைக்கு மேலே கிடக்கு.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் கடையனூர்லேருந்து வரோம்,
சரி, குட்டிகள் வாங்க வந்தீங்களா விற்பனைக்கு வந்தீங்களா?
வாங்க வந்தோம்.
சரி, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நமக்கு பாம்பு கோயிலில் இங்கே ஒரு அஞ்சு கடாய் வாங்கியிருக்கோம்.
சரி.
பாம்பு கோயிலில் ஒரு நாற்பது கடாய் கிடக்கு.
ஆ ஆ
கொங்கு, குறும்பை, எட்டாயிரம் பொட்டு கடை எல்லாமே கிடக்கு.
எல்லாமே கிடக்கு.
ஆமாம்,
சரி, இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இதெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு
இது எவ்வளோ? நெந்து ஜோடி எவ்வளோக்கு?
முப்பத்தஞ்சு ரூபா ஆச்சுண்ணே.
முப்பத்தஞ்சு. அவன் ஏறி விடுறான், அவனை சொல்லுங்க.
ஆமாம், இருபது ரூபா ஆச்சுண்ணே அதுக்கு.
இருபது.
ஆமாம், இதெல்லாம் இருபது ரூபா பட்ஜெட்ண்ணே.
அது இது இந்த வெள்ளை இருபத்தி அஞ்சு.
அது இருபத்தஞ்சு ரூபா ஆச்சு.
ரைட். என்ன எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
பக்ரீத்துக்காக வாங்கியிருக்கோம்.
ஆ, வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், விற்பனை இருக்குது.
விற்பனையும் இருக்கோ நம்மகிட்ட? ஆ,
உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் வேணும்னா தொண்ணூற்றி மூணு அறநூற்றி பதினொன்று இருபத்தி மூணு ஒம்பது அஞ்சு ஏழு.
தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி பதினொன்று இருபத்தி மூணு ஒன்பது அஞ்சு ஏழு.
ஆமாம், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எத்தனை கடை நம்ம ஏற்றி விட்றோம், ஒன்றும் பிரச்சனை
சரி, இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருக்கு?
பரவாயில்ல. இன்னைக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லண்ணே.
விலைவாசி எப்படி இருக்கு? வாங்குறவங்க எப்படி வராங்க?
கொஞ்சம் கூட்டம்.
பரவாயில்ல.
தூத்துக்குடி மாவட்டம் சிறுவண்டம் பக்கம் கருங்குளம்.
ஓகே, எவ்வளோ ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஆடு நாங்கள் வாங்கி ஒரு முப்பது ஆடு வாங்கியிருந்தோம்.
சரி,
முப்பது ஆடு ஜோடி பதினாறு
இப்போ வாங்கியிருக்கிறதெல்லாம்?
வியாபாரிக்கு கொடுத்தது பதினாறாயிரம்.
சரி, மொத்தம் எத்தனை ஆடுகள்?
ஆமாம், முப்பது ஆடு.
முப்பதா? சரி, இப்போ